இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டால் அடுத்த நிமிடம் என்ன நேரத்தில் இருக்கிறோமோ அந்த நேர தொழுகை நமக்கு கடமையாகுது. இந்த தொழுகை அவ்வளோ முக்கியமானது. அதனால தான் இந்த தொழுகையை சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இக்கட்டான நிலைமைகள் எல்லாம் விட முடியாது. எப்பவுமே இந்த தொழுகையை விட்டுட்டு அப்புறமா செய்வோம் அப்படிங்கிற நிலைமையே கிடையாது. தண்ணீர் இல்லை அல்லது தண்ணீரை பயன்படுத்த முடியல அப்படி என்றால் தயமம் செய்ய சொல்லி நமக்கு சலுகை தந்திருக்குது. நோயாளியாக இருக்கிறோம், நிற்க முடியலை, உட்கார்ந்துக்கிட்டு தொழு, உட்காரவும் முடியலை, படுக்கையில் தொழு அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு இந்த தொழுகை நமக்கு கடமையாக்கப்பட்ட, பிரயாணத்தில் வாகனத்தில் தொழு, யுத்த நேரத்தில் இன்னொரு நாட்டோட சண்டை செய்யக்கூடிய அந்த இராணுவத்தினர்கள் என்ன செய்வாங்க, அந்த தொழுகை நேரத்துக்கு பாதி பேர் எதிரியை கவனிக்க, மீதி பேர் தொழுகையை நடத்தி கொண்டிருப்பாங்க. இதுதான் இந்த தொழுகைக்கு கொடுக்கக்கூடிய அவசியம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஒருத்தர் நோயாளியாக ஹாஸ்பிட்டலில் போனால் தொலை காணல. இன்னைக்கு எல்லா முஸ்லீம்கள் எல்லாம் ஓட்டில் நிரம்பி இருக்கிறாங்க. அநேகமான ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்க, எங்கள் நோயாளிகள் தொழட்டும் அப்படின்னு சொல்லி. அதை தூசி தட்டி துப்புரவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. எல்லாம் புழுதி பிடிச்சி போயிருக்குது. எந்த நோயாளியுமே அந்த பள்ளிவாசலில் வந்து தொழ முடியலை. சரி, நடந்து வர முடியலை, நீங்கள் பெட்டில் இருக்கிறீங்களா? பெட்டில் இருந்தது எத்தனை பேரை தொலை காண முடியுது? இங்கே சேர் இருக்குது, உட்கார்ந்து தொழு. பெட்லேயே ஒரு தலைவாணியை வச்சு அப்படி சாஞ்சி இருந்து அப்படியே நிமிர்ந்து இருந்து தொழ முடியுமா? முடியும், ஆனால் செய்யலையே. ஏன் தொழலை? உட்கார்ந்து சாப்பிட தெரியுது நோயாளிகளுக்கு. பெட்டில் இருந்துக்கிட்டு சாப்பிட்றாங்க. யார் என்னை பார்க்க வந்தால் யார் பார்க்க வரல அப்படின்னு சண்டை பிடிக்கிறதுக்கெல்லாம் முடியுது. ஆனால் தொழ முடியலை. பிரயாணத்தில் தொழ முடியலை. வயல் வேலை செய்கிறான், வயலில் தொழ முடியலை. ஏன்? இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவம் அவனுக்கு விளங்கலை. நாளை மறுமையில் ஒரு மனிதன் முத முதல்ல விசாரிக்கப்படுறது இந்த தொழுகை. இந்த தொழுகைக்கு நாங்கள் என்ன பதில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். அல்லாவிடத்தில் இந்த தொழுகை சம்மந்தப்பட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் கொடுக்கும்போது நாம் தவறிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததெல்லாமே நமக்கு தவறி போயிடும். அதனால தான் இந்த தொழுகை விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மன் தரக்க ஸலாத்த ஃபகத் கஃபர் அப்படிங்கிறாங்க. யார் இந்த தொழுகையை விட்டுட்டாரோ அவர் குஃப்ருடைய செயலை செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ காபிர் ஆகுறாரு, தொழுகையை விட்டுட்டால் குஃப்ருடைய செயல் அப்படிங்கிறாங்க. ஏன் இது அவ்வளோ முக்கியத்துவமாகுது? ஏன் எல்லாருக்கும் இது கடமையாகுது? 7 வயசு குழந்தைக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்க, 10 வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடியுங்கிறாங்க.